ஓம் நம சிவாய.
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் கோச்சாரத்தில் 3ஆம் இடத்துக்கு வர்றார். உங்களுக்கு தெரியும், மார்ச் 29ஆம் தேதி ஒரு பெயர்ச்சி ஆகிட்டார். இது ஏப்ரல் மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. முதல்ல 3ஆம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உள்ள ஸ்தானம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது, பீதி இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் தீர்ப்பதற்கு இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குன்னு தான் அர்த்தம். இதுதான் 3ஆம் இடம். ஸோ அது மட்டும் இல்லை, 3ஆம் இடம் நீங்கள் முயற்சி. ஸோ எவ்வளோக்கு அளவு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்குறதுனாலும் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். இதுதான் விஷயம். அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் இந்த மாதம் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, தேவையற்ற செலவினங்கள் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நெருங்கிய உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் அல்லது சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ரொம்ப நல்லா நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் இந்த மாதம் உண்டு. நீங்கள் அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ தொழில் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்குறோம். வேலை இருக்கான்னா கண்டிப்பாக வேலை உண்டு. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். வேலையின் காரணமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க செலக்ட் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமான்னு தெரியலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, வேலையில் நான் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் போனஸ் எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும்.
வேலையில் நீங்கள் என்ன ரோல் சேஞ்ச் ஆகணும், இன்னும் சேஞ்ச் ஆகணும், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனையும் உண்டு. உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வேலையில் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்கின நிலைமைகள் மாறி உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைப்பதற்கான மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது கடன் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குன்னா நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில் வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ், அதாவது வளர்ப்பு பிராணிகளை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதெல்லாமே அமையும் அல்லது வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது, லாபம் உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ பரவாயில்லாமா இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஏதோ ஒரு பிஸ்னஸில் ஒரு நார்மல் வருமானம் சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம், உங்களுடைய லவ்வில் நிறைய பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதையெல்லாம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம், நல்லது நடக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. அவருடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணுங்கிறவங்க தாராளமாக போகலாம். அடிக்கடி ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் பெருசாக லயர்ஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கிரிப்டோ கரன்சியில் எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. யூக வணிகங்கள் நார்மல். இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசாங்கத்தால் உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு.
இல்லைன்னா நல்ல ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, வரல, எப்போ வருங்கிறது தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் வருவதற்கான வாய்ப்பு அல்லது உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உருவாகும். நல்லா கிடைச்ச வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறீங்களோ நல்லாயிருக்கும். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபகரமாக இருக்குமான்னு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஏதாவது பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருந்து வராமல் இருந்தால் அந்த பணம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் நியூரோ ப்ராப்ளம் இருக்கோ, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பேக் போன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத கொஞ்சம் குறைங்க. இந்த மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கோட அவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம். வணக்கம். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் கோச்சாரத்தில் மார்ச் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார், உங்களுக்கு தெரியும்.
அது மார்ச் மாதம், இது ஏப்ரல் மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி பகவானோட சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் அத்தனை கிரகங்களும் கோச்சாரத்தில் இருக்காங்க. இரண்டாம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை சொல்வது, உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், இதையெல்லாம் சொல்கிறது. இதெல்லாம் இருக்கான்னா ஓரளவுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பெருசாக சம்பாதிச்சிருப்பீங்க, ஒன்றும் கையில் இருக்காது. இந்த மாதம் ஏதோ கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். வீடு வாங்கிறது அல்லது வீடு கட்டுறது, அது மட்டுமல்ல நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் வாங்குவதற்கு எனக்கு பொருளாதார வசதி இருக்கா, பண வசதி இருக்கான்னா கண்டிப்பாக நீங்கள் கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு லாபம், மகசூல் கிடைக்கும். நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வியில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது பெரிய லெவலில் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வேலையில் உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அது மாதிரியான மனநிலைகள், திருப்தியற்ற மனநிலைகள் இருந்தால் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். எவ்வளோ இருந்தாலும் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கவனம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய ஜாதி மதம் என்ன மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ஆனாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு தான். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்தால் கூட குரு சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஒரு தடவைக்கு ரெண்டு இடமும் நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும்தான் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஆகையினால கும்ப ராசியில் பிறந்த நீங்கள் எல்லா விஷயத்தையும் நன்கு யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க.
அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இதை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, உங்களுடைய உறவுகளால் நற்பலன்கள், இது அத்தனையும் உண்டு. எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு நன்மை. குறிப்பாக வேலை நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு வருமானத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஷேர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆக எல்லா விதமான யூக வணிகங்களும் பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்குது. எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு உண்டு. ஸோ இது இருக்குங்கிறதுக்காக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும், வருமானங்கள் கூடும், பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் அரசியலில் இருக்கீங்களோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். அரசியலில் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும், சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். பட் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் முதலே சொன்னதான் அந்த வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. உங்கள் வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் ஜாப் இருக்குது. பட் அதில் பெரிய போராட்டங்கள் என்பது இருக்குது. நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதனால் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். எனக்கு பெருசாக ஜாப் இருந்தால் மட்டும் போதும்னு நினைங்க. மற்றபடி வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ வெயிட் பண்ணுங்கள். வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலன்னா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தாலே லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏதாவது டிஸ்பியூட் அண்டு லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குது, ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இதுவும் முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல. நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜ் எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு திருமணம் நல்ல விதமாக நடப்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு.
இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். குழந்தை கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள் பிரச்சனைகள் இருக்குது. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். அதுலேயும் குரு பகவான் பார்க்கிறார் உங்களுடைய அந்தஸ்து. யாரெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா நடக்கும். குறிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்க, அல்லது ஒரு பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நடக்கும். பெரிய மனிதருடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமையும். அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. படி இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய எட்டாம் இடத்தை எத்தனை கிரகங்களை பார்க்கறது. அரசாங்க விஷயத்தில் கவனமாக இருங்க. டாக்ஸ் பேயபிள்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். குறிப்பாக ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். கணவன் மனைவி உறவு நார்மல் தான். ஸோ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே ரொம்ப நீங்கள் ப்ரிகாஷனரியாக பண்ண வேண்டிய விஷயங்கள். ஆக இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவனை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு, சூரியன் அத்தனை கிரகங்களும் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த போன மாதம் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி. இது ஏப்ரல் மாதம். இந்த பெயர்ச்சியில் சனி உங்கள் ராசிக்கே வந்துட்டார். ஸோ ஜென்ம சனியாக இருக்கார். இதை பற்றியெல்லாம் இனிமேல் கவலைப்படாதீங்க. ஏன்னா எந்த சனி நமக்கு பிரச்சனை பண்ணுறாரோ சனி நன்மைகளையும் செய்வார். பொதுவாகவே கிரகங்கள் நமக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக தான் செய்வாங்க. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் பெரிய லெவலில் எக்ஸ்பேண்ட் ஆகும், அதாவது வளர்ச்சி அடையும், வருமான லாபத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை கிரகங்கள் பூரா பார்க்குது. அப்படி இருந்தால் நீங்கள் 2-3 இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 2-3 தொழில் பண்ணுறவங்க, 2 வெவ்வேறு பிரான்ச்சஸ் வச்சுருக்கிறவங்க, ரொம்ப 2-3 யூனிட்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய தொழில் லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அஃபேருக்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுப காரியங்கள் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் லேட் ஆகிட்டுருக்கு, குழந்தை ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலையோ உங்களுக்கு இந்த மாதம் குழந்தைக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இறை அருளால் கிட்டும். இந்த மாதம் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளை பார்க்கிற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்துட்டார், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்க போகிறாரு இனி வரும் காலங்களில். அப்படி இருந்தாலே நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் வந்து சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்தாலே உங்களை அறியாத சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அசால்ட்னஸ் வந்துடும், ஒரு கேர்லெஸ் இல்லாமல் இருப்போம். இந்த மனநிலையில் இனிமேல் மாறி ஆகணும். உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இதை பார்த்துங்க. அதனால தான் நான் முதல்ல அறிமுகத்தில் சொன்னேன், ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் தீமையும் செய்யும். ஸோ இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளில் நிறைய மாற்றங்கள் உண்டு. நீங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இப்போயிலிருந்தே ஆரம்பிங்க. கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட்டு நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தேவையற்ற செலவினங்களை குறைப்பதற்கான வாய்ப்பும் உருவாக்கும். ஸோ இந்த மாதத்தில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து விற்கலை, விலை போகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகுமான்னு தெரியல, எப்போ விற்கும் தெரியல, எப்படி போகும் தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கும் மாற்றங்கள் நிறைய உண்டு. ஸோ இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தில் லாபம் இருக்கிற மாதிரி தோற்றம், லாபம் இல்லை, மகசூல் பரவாயில்ல. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ நீங்கள் உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் நல்ல லாபம் உண்டு. இந்த மாதம் வாழ்க்கையில் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது பரவாயில்லாமல் இருக்குது. ஏன்னா குறிப்பாக இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சூரியன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு வர்றார். வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ எல்லாமே 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஏப்ரலுக்கு அப்புறம் உண்டு. உங்களுடைய வேலையில் நீங்கள் சம்பாதிச்ச சம்பாத்தியம் கையில் நிற்கும். வேலையில் அத்தனை விதமான முன்னேற்றங்களும் அப்போ ஏற்படும். நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்கின நிலைமைகள் மாறி ஏப்ரல் 14க்கு அப்புறம் உங்களுடைய உழைப்பு உங்களுக்கான அங்கீகாரத்தை, ரெக்கக்னைசேஷன் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உருவாகும். ஸோ அந்த காலகட்டங்களில் ஏப்ரல் 14க்கு அப்புறம் உங்களுடைய ஜாபில் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் நடக்கும். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ அதே சமயத்தில் இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹெல்த் is wealth உங்களுக்கு தெரியும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் இந்த மாதம் ரெசிஸ்டன்ஸ் பவரை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் எல்லாம் இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பாஸ்போர்ட் வீசா ஏதோ அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கிடைக்கும். கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய 9ஆம் இடத்து குரு பகவான் வேற பார்க்குறாரு. 9ஆம் அதிபதி செவ்வாய் 5ல் இருக்கார். ஸோ அப்படி இருந்தாலே கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கலாம். உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ கவர்மெண்ட்டால் நன்மைகள் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், பிஸ்னஸ் மேக்னட்டாக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும் நினைக்கிறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் நடக்கணும்னா நடக்கும். பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய சகவாசங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளை உறவுகளை பலப்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ரிட்டர்ன்ஸ் இருக்குது. யூக வணிகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், உங்களுக்கு அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும். ஏதாவது புதுசாக அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ஏப்ரல் 14க்கு அப்புறம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு நல்ல புகழ், அந்தஸ்து இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். முதலே சொன்ன மாதிரி விநாயகரை கும்பிட்டு வாங்க. முருகனை பெருமானுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.